அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய படைப்புகளாக இருக்கின்ற மனிதர்கள், ஜின்கள், ஷைத்தான்கள், கன்னியர்கள், பொறாவைகள் மற்றும் விஷஜந்துக்கள் எல்லா வகையான படைப்பினங்களுடைய தீங்கை விட்டும் பாதுகாவல் பெற்றுத் தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு வாசகத்தை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். யார் இந்த வாசகத்தை காலையிலே மூன்று தடவை ஓதுகின்றாரோ மாலை வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு அவருக்கு கிடைக்கின்றது. யார் மாலையில் மூன்று தடவை ஓதுகின்றாரோ காலை வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாவல் கிடைப்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அகமது என்ற கிதாபினுடைய ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸாகவும் திர்மிதி ஷரீஃபினுடைய மூவாயிரத்தி அறுநூற்றி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஹதீஸ் என்னவென்றால், மன் கால ஹீன யும்சி ஸலாச மர்ராத்தின், எவர் மாலையில் மூன்று தடவை இந்த வார்த்தையை கூறுகிறார். காலையில ஃபஜருடைய தொழுகையில நான் எப்போது அதை ஓதுவேன் கேட்டிருக்கலாம். அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், துவாக்களுடைய கிதாபிலே குள்ளிகாங்கிற வார்த்தை வருது, தாமாத்தி குள்ளிகான்னு வருது. அதனால நீங்க புள்ளிகாங்கிற வார்த்தையை சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி தப்பு இல்லை. ஹதீஸ்ல என்ன வருதுன்னு சொன்னால், அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்ற வாசகத்தை யார் மூன்று தடவை ஓதுகிறாரோ, பெருமானா சொன்னார்கள், லம் யதுர்ருஹு உம்மத்தும் தில்கல் லைலா, அந்த இரவிலே அவருக்கு எந்த விஷஜந்துக்களும் அவரை தீண்டாது என்பதாக கூறுகின்றார். சுஹைப் அல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார், ஃபகான் அஹ்லுனா தஅல்லமூஹா ஃபகானு யகூலுனஹா குல்ல லைலத்தின் ஃபலுதியத் ஜாரியத்தும் மின்ஹும் ஃபலம் தஜிதஹா வஜா. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க? இந்த எந்த விஷயத்தை கேட்டாலும் அமல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா நமது காலத்துக்கும் அந்த காலத்துக்கும் வித்தியாசம் ஆகும். ஒரு நினைவுக்கு வருகிறது, அதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பயான் செய்வார். அப்ப மக்கள் கேட்டாங்க, நீங்க தான் பெருமானாரோடு கூடவே இருந்தவங்க, நிறைய ஹதீஸ்களை அறிவிச்சவங்க, ஏன் நீங்க டெய்லி பயான் செஞ்சா என்ன, உங்களால முடியாதா? டெய்லி பயான் செஞ்சா என்ன, நாங்க கேட்க தயாரா இருக்கோம் என்பதாக சொன்னார். இப்போ அபூ ஹுரைரா அவங்க சொன்னாங்களா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால் பயான் குறைவாக இருக்கும், அமல் அதிகமாக இருக்கும். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் பயான் அதிகமாக இருக்கும், அமல் குறைவாக இருக்கும் சொன்னாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு காலம்தான். எதை சேர்த்தா சொல்ற, பல விஷயங்களை வந்துட்டு என்ன செய்யறோம், மக்களுக்கு பயான் செய்து கொண்டே இருக்கிறோம். மக்கள் இன்னைக்கு எது பயான் நிறைய இருக்குது, ஆனா அமல்கள் என்ன செய்யறது, குறைவாக இருக்கிறது. சஹாபாக்கள் நம்மளை வந்து என்ன செய்ய மாற்றிக்கொள்ள வேண்டும், அமல்கள் ஆர்வப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிறது. சில நேரத்துல நாம யோசிப்போம் அப்படின்னு நிறையா வந்துட்டு சொல்றோம், என்ன அந்த அமல் செய்ய இந்த அமல் செய்யணும் அப்படின்ட்டு நம்மகிட்ட எந்த அளவு இருக்கிறது என்பதாக பரிசோதிக்கிற நேரத்தில் அதுல நாம் ஒரு நூறு சதவீத மார்க்லாம் நமக்கே போட முடியாது. அது யாருக்கா இருந்தாலும் சரி, சரி அல்லா அந்த ஆர்வத்தை கொடுக்க, அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்கன்னா, அது அபூ ஹுரைரா அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, சுஹைல் இல்லா குத்தார் அனுவர் சொல்றாங்க, சுஹைல் சொல்றாங்க, வகான அகுலுனா தஅல்லமுஹா வகானு யகூலுனா உள்ள அலைலா, எங்களுடைய குடும்பத்தினர்கள் இந்த விஷயத்தை அறிந்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் இரவினை உறங்கச் செல்வதற்கு முன்னால் இதை ஓதக்கூடிய வளமை உடையவர்களாக இருந்தார்கள் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இதுல வந்து நான் பார்த்த விஷயம் என்னவென்றால், அவர் கூறுகின்றார், பெருமானா சொன்னாங்க, எந்த விஷஜந்துக்களும் தீண்டாதிருந்ததாக பெருமானா சொன்னார்கள். ஒரு நாள் பார்த்தோம் அப்படின்னா எங்களுடைய வீட்டிலே ஒரு பெண்ணை தேள் கொட்டி விட்டது.
ஆனாலும் கூட எந்த வகையான வலியும் அவளுக்கு ஏற்படவில்லை. அப்ப நான் விலகிக் கொண்டேன் என்னவென்று சொன்னார், இதை ஓதுகிற நேரத்திலே அவருக்கு எந்த விஷஜந்துக்களும் தீண்டாது, ஒருவேளை தீண்டினாலும் இந்த வேதனை ஏற்படுத்தாது என்பதை நான் விலகிக் கொண்டேன் அவர் கூறுகிறார். சரி, இந்த ஹதீஸ் வந்து அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க. திருமதி அகமதுல என்ன வருகிறது அப்படின்னா, யாரு மாலையிலே ஓதுகிறாரோ அவருக்கு காலை வரை எந்த தீங்கும் ஏற்படாது என்பதாக. தபரானி என்ற கிதாபிலே வருகிறது, ஈன இஸ்பிக வயும்சி, காலையில் மூன்று தடவை ஓதினால் மாலை வரைக்கும், மாலையில் மூன்று தடவை ஓதினால் காலை வரைக்கும் என்பதாக தபரானுடைய ரிவாயத்திலே வருகிறது ஒரு செய்தி. சரி, இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, அது அர்த்தம் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அவுது பி கலிமாத்தில்லாஹி, அவுதுனா நான் பாதுகாப்பாக தேடுகிறேன், பி கலிமாத்தில்லாஹி தாம் மாத்தி, அல்லாஹ்வுடைய முழுமையான வார்த்தைகளை கொண்டு, கலிமாத்திர பன்மை, கலிமாத்தில்லாஹி அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கொண்டு, அத்தாம் மாத்திர பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரி மாஹல, அவனுடைய படைப்புக்கள் அனைத்தினுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அதனால அறிஞர் ஒரு மக்கள் சொல்றாங்க, இதை யார் ஓதி வருகிறாரோ அல்லாஹு தாலா அவனுடைய அனைத்து படைப்புகளை தீங்கை விட்டு பாதுகாக்கிறார். நான் உங்களுக்கு சொன்னது மாதிரி அது மனிதர்களாக இருக்கலாம், ஜின்கள் சைத்தான்களாக இருக்கலாம், கண்ணீர்கள் பொறாமைகளாக இருக்கலாம், விஷஜந்துக்களாக இருக்கலாம், எல்லா வகையான ஆபத்துகளை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. இன்றைக்கு இந்த பா இந்த உலகத்திலே அவருக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழலிலே தான் நான் இருக்கின்றோம். உலகத்தில் பாதுகாப்பற்ற சூழல். ஏன்னா நமக்கு வாழ்க்கையிலே எதன் மூலமாக என்ன பாதிப்பு வரும் என்பதாக நமக்கு தெரியாது தெரியா நாம் இதை ஓதுகிற நேரத்திலே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்று தரக்கூடிய நான்கு விஷயங்களை அறிஞர் ஒருவர் எழுதுகிறார்கள். நாளைக்கு சூரத்தை கஹ்ஃப் ஓத சனிக்கிழமை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை யார் ஓதுகிறார்களோ அவனுக்கு என்ன செய்கிறது? அல்லாஹ்வுடைய முழுமையான பாதுகாப்பு கிடைப்பதாக அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார். சரி, இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் எழுதுறாங்கன்னா, கலிமாத் அல்லாஹ்வுடைய வாசகங்கள்னா என்ன, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வார்த்தைகள்னா என்ன, கலிமாத்னா வார்த்தைகள், வார்த்தைகள்னா என்னன்னா இதுக்கு இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், கலிமாத் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் அப்படின்னா குர்ஆன் என்பதாக கூறுகிறார்கள். அப்ப குர்ஆனை கூட நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள்னா என்ன அப்படின்னா குர்ஆன் என்பதாக சொல்றாங்க. அப்ப அதுக்கு ஒரு விளக்கு சொல்றாங்க, குர்ஆன் என்பது ஒருமை. அப்ப கலிமத்து நிர்வாகத்தால் பெருமானார் சொல்றாங்க. அப்ப பெருமானார் கலிமாத் என்பதாக வன்மையான வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
எவ்வளவு ஹதீஸுடைய எவ்வளவு ஆய்வு செய்யறாங்க பாருங்க. இதுக்கு குரானுக்கு வந்து ஒருமை. அப்ப கலிமத்துன்னா ரசூலுல்லாஹ் சொல்லணும். ஏன் கலிமாத்துன்னு சொல்றாங்க என்பா என்றா அது குர்துபி அவங்க சொல்றாங்க, குர்ஆன் ஒருமையாக இருந்தாலும் குர்ஆன் பல வகையான தன்மைகளை கொண்டது. குர்ஆன் பல வகையான தன்மைகளை கொண்டது. என்ன தன்மைகளை கொண்டது? அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சூரத் யூனுஸினுடைய ஐம்பத்தி ஏழாம் வசனத்திலே சொல்கிறார், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, கது ஜாத்துக்கும் உங்களிடத்திலே வந்திருக்கிறது. இந்த குர்ஆன் வந்திருக்கின்றத குர்ஆனுடைய தன்மைகளை அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே நான்கு தன்மைகளை கூறுகிறார். மௌஇதத்தும் மிர் ரப்பிக்கும், இது உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உபதேசமாக இருக்கிறது. வ ஷிஃபாஉ லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களுக்கான நோய் நிவாரணமாக இருக்கிறது. வ ஹுதன், நேர்வழி காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. வ ரஹ்மத்துல் மோமினி, மூமின்களுக்கு அருளாக இருக்கிறதுன்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இதே மாதிரி குர்ஆனிலே குர்ஆனுடைய தன்மைகளை பற்றி நிறைய தன்மைகளை அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். அதனால கலிமா கலிமத் அப்படிங்கிறத குர்ஆன் தான். ஆனா கலிமாத்து பெருமானார் பல வார்த்தைகளை வந்து பர்னி ஐயா சொன்னாங்க அப்படின்னா குர்ஆன் பல வகையான பாதுகாப்பை பல வகையான தன்மைகளை உடையது, அதனால பெருமானார் சொன்னாங்க என்பதாக யார் சொல்ல குர்துபி கூறுகின்றார். அதே மாதிரி இன்னொரு விளக்கத்தை சொல்றாங்க, ஷேகு இப்னு உசைமீன் என்று ஒரு பெரிய அறிஞர் இருக்கா, அவங்க சொல்றாங்க இதுக்கு வந்து கலிமத் கலிமாத் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, இதுக்கு வந்து குர்ஆன் தான் அர்த்தம். ஏன் பன்மையான வார்த்தையை பெருமானார் சொன்னாங்கன்னா பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய சில வசனங்கள் குர்ஆனிலே இருக்கின்றன. நல்லா கவனிங்க. அவர் சொல்றது பல தன்மைகள். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா குர்ஆனிலே பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய பல வசனங்கள் இருக்கின்றது. அதனால குர்ஆன் என்பது ஒருமையாக இருந்தாலும் பல வகையான பாதுகாப்பு வசனங்களை உள்ளடக்கிய இந்த குர்ஆனை கொண்டு என்பதாக அவருக்கு சொல்றார். சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு ஆதாரம் சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, பெருமானார் சொன்னாங்க, மன் கரா ஆயத்துல் குர்சி பி லைலத்தில் லம் யஸில் அலைஹி மினல்லாஹி ஹாஃபில் வலா யக்ருபு ஷைத்தான் ஹத்தா யுஸ்பி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் ஆயத்துல் குர்சி இரவிலே ஓதுகிறாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு மலக்கை நியமனம் செய்கின்றார். காலை வரைக்கும் மலக்கு அவரோடு இருக்கின்றார். அதனால வந்து எந்த ஷைத்தான் நெருங்க முடியாது என்பதாக பெருமானார் சொல்றாங்க. அப்ப ஆயத்துல் குர்சி என்பது பாதுகாப்பை தரக்கூடியது ஒன்று. அதே மாதிரி வந்துட்டு யாரு வந்துகிட்டு என்ன செய்யறாங்க, சூரத்து ஃபாத்திஹா என்பது இருக்கிறதே அது எல்லா வகையான நோய்களுக்கும் நிவாரணமாக இருக்காது. ஃபாத்திஹா கிதாபி ஷிஃபாவின் குலிதா, யார் அல்ஹம்து சூரா ஓதுகிறாரோ எல்லா நோய்க்கும் நிவாரணம் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. சொல்லிவிட்டு பெருமானாருடைய காலத்துல வந்துட்டு என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் ஒரு பயணத்தை விட்டு திரும்புறாங்க. திரும்புகிற நேரத்துல ஒரு இடத்துல என்ன செய்யறாங்க, ஒரு கிராமத்துடைய எல்லை இல்லைன்னு செய்யறாங்க, டென்ட் அடிச்சு தங்குறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு பெண்மணி வந்து சொல்லுவாங்க, என்னுடைய தந்தை இந்த ஊருடைய தலைவர், அவருக்கு வந்து என்ன செய்யறது, தேள் கடிச்சிருச்சு. கடிச்ச உடனே வகையிலே செய்யறாரு, உடம்பு சரியில்லாம போயிட்டாரு, நாங்க எவ்வளோ வைத்தியம் பார்த்தோம் சரியா வரல.
உங்களை யாராவது ஒரு ஆள் இருந்தா வந்து மந்திரிச்சு விடுங்கன்னு சொன்னார். அப்ப என்ன செய்யறார், ஒரு சஹாபி போனார், அங்கே போய் ஓதி விட்டார், அவருக்கு சௌரியமாயிருச்சு. அப்ப முப்பது ஆடுகள் கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டார். ரசூல்லாட்ட பீரது முடிஞ்சுச்சு. வீட்டை ரசூல்லாட்ட வர்றான். ரசூல்லாட்ட வந்த உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி நாங்க ஒரு இடத்துல தங்கி இருந்தோம், இவர் வந்து அந்த ஒரு பொண்ணு வந்து கே சொல்லுச்சு, இவர் போய் ஓதி பார்த்தாரு, முப்பது ஆடுகளை வாங்கிட்டு வந்தாரு, இருபது ஆடு சஹாபா போய் சொல்றாங்க. கார்குசாரி நேரத்தை சொல்லுவாங்க. அப்ப பெருமானார் கேட்பாங்க, நீங்க என்ன ஓதுறீங்க என்பதாக. அவர் சொன்னாரு, நான் ஒண்ணு ஓதல, அலம்பு சூறா ஓதி கூதி விட்டா அவர் எந்திரிச்சுட்டா அப்படின்னுவா. என்ன செய்றாங்க? அப்ப பெருமானார் சொல்லுவாங்க, அந்த பரக்கத்தான ஆற்றிலிருந்து எனக்கு தாங்கி கேட்பாங்க. சொல்ல கொடுத்து பழக்கமானவங்க அந்த பரக்கத்தான கொண்டு தாங்கன்னு கேட்பாங்க. இவர் சில ஆடுகள் கொடுத்தார், புரிஞ்சு போச்சு. என்ன சொல்றாரு இந்த வரலாறு சொல்லிட்டு சொல்றாரு, குர்ஆன் எப்படிப்பட்ட சக்தி உடையது என்று சொன்னால், இந்த அல்ஹம்து சூரா என்பது விஷஜந்துக்கள் தீண்டி இருந்தாலும் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. இந்த ரெண்டு ஹதீஸை சொல்லிவிட்டு ஷேக் இப்னு உசைமீன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலிமத் என்பது குர்ஆனாக இருந்தாலும் கூட பாதுகாப்பு வசனங்களை உள்ளடக்கியது, பாதுகாப்பு பல்வேறு வசனங்களை உள்ளடக்கியது. எனவே இந்த பாதுகாப்பு வசனங்களை உள்ளடக்கிய குர்ஆனை கூட நான் பாதுகாவல் தேடுகிறேன். நம்ம ஓதுகிற இடத்துல அர்த்தத்தை வைக்க பல வகையான தன்மைகளை கொண்ட பல பல வகையான பாதுகாப்பு வசனங்களை உள்ளடக்கிய குர்ஆனுடைய பரக்கத்தால் நான் செய்கின்றேன், அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறதாக நம்ம நியத் சொல்லிருந்ததாக. இது இன்னொரு விளக்க சொல்றாங்க, இமாம் பைதாவி ரஹ்மத்துல்லாஹி ஒரு பெரிய அறிஞர், அவங்க சொல்றாங்க, கலிமாத் அப்படின்னு சொன்னா பன்மைதான், இது குர்ஆனை மட்டும் குறிக்கக்கூடியதல்ல. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே மக்களை நல்வழிப்படுத்துவதற்காகவே அல்லாஹ்வால் அருளப்பட்ட அனைத்து வேதங்களையும் உள்ளடக்கிய தௌராத், ஜபூர், இன்ஜில், குர்ஆன். அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்று சொன்னால் நம்ம என்ன கேட்கிறோம்னா, யா அல்லாஹ் நீ இறக்கி வைத்த அந்த நான்கு வேதங்களுடைய பரக்கத்தை கூட நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக என்ன செய்றாங்க அவங்க சொல்றான். யார் இதை ஓதுறாங்களோ அல்லாஹு தஆலா அவருக்கு என்ன செய்கின்றான், பாதுகாப்பை கொடுக்கிறான். இதை இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, ஹவுலா பின்த் ஹக்கீம் என்பவங்க சொல்றாங்க, இந்த துஆவை ஒருவர் வீட்டுக்குள்ளே செல்கிற நேரத்திலே ஓதினால் அவர் வெளியிலே வருகிற வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைப்பதாக அந்த ஹதீஸை அவங்க அறிவிக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா நஸல அஹதுக்கும் மன்சில, ஒருவர் வீட்டுக்கு சென்றார், பல் எக்குல் அவர் சொல்லட்டும், அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் என்பதாக சொன்னால், ஃபஇன்னஹு லா யதுர்ருஹு ஷைஉன் ஹத்தா யர்தஹில, அவர் வீட்டை விட்டு வெளியிலே வருகின்ற வரைக்கும் அவர் என்ன செய்கிறது, எல்லா வகையான ஆபத்துகளை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு கிடைப்பதாக பெருமானார் சொல்றார். இப்ப வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கோம் சொல்ல முடியாது, வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட எத்தனையோ வகையான ஆபத்து பாதிப்பு ஏற்படத்தானே செய்து, இப்ப எல்லா வகையான பாதிப்புகளை விட்டும் அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக எழுதுறாங்க. நான் பகவி அவங்க சொல்றாங்க, இந்த வர்க்கத்தோட முடிச்சீங்க. பகவி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டா, இந்த துவா என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹ்வை கொண்டு பாதுகாவல் தேட என்பதாக கற்றுக் கொடுத்தார்களோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு பாதுகாவல் தேட என்பதாக கற்றுக் கொடுக்கிறார்கள்.
அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுறதா அல்லாஹ் பெற்றுக் கொடுக்கிறார், ரசூலுல்லாஹ் சொன்னார். இப்ப என்ன சார் குல் அஊது பிரப்பில் ஃபலக் அப்படின்னா என்ன அர்த்தம்? இத குல் ஃபலக்ன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறோம். வக்குல் ரப்பி அஊது பிக்க அதாய் ஓதம் இல்லையா, அஊது பிக்க மின ஹமசாத்தி ஷயாத்தின் அஊது பிக்க ரப்பி ஐயஹதுரூன் அப்படின்னா என்ன செய்யறோம்னா அல்லாஹ்வை கூட நான் பாதுகாப்பு தேடுகின்றோம். அப்ப பெரும் அல்லாஹ்வே கற்றுத் தருகிறான், நீங்கள் என்னை கொண்டு பாதுகாப்பு தேடுவதா அல்லாஹ் தஆலா கற்றுத் தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு க- சொன்னாங்க, அஊது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ அபு ஹாதிர். யா அல்லாஹ், எனக்கு எந்த கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது அதுவும் எது ஏற்படும் என்பதாக நான் பயப்படுகின்றேன் அதுவும் அதை விட்டு இடத்திலே பாதுகாப்பு தேடுகிறார்கள் ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துவாவை எப்போ வரும் அப்படின்னா, ஒருவருக்கு ஏதாவது ஒரு இடத்துல வலி இருந்துச்சுன்னா, ஒரு இடத்துல வலி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கையை வைக்கணும். அந்த இடத்துல கையை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா என்ன செய்யறது, இந்த துவாவை ஓதணும். இந்த துவாவை வந்து ஓதுகிற நேரத்துல அவருக்கு அந்த வலி நீங்கும் என்பதாக ஹதீஸ்ல சொல்லப்படுது. இந்த ஹதீஸ்ல வந்து என்ன செய்யணும், ஒரு மூன்று தடவை ஓதுகிற நேரத்திலே அந்த வலி நீங்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த துவாக்களிலே எப்படி அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுவார் என்பதாக பெருமானார் கற்றுத் தருகிறார்களோ அதே மாதிரி தான் அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு பாதுகாவல் தேட என்பதாக பெருமானார் கற்றுத் தருகிறார்னால இந்த துவாவை நாம் காலை மாலை அதிகமாக ஓத வேண்டும், வீட்டிலே ஓதி வர வேண்டும் என்பதாக இமாம் பகவி அவர்கள் கூறுகிறார்கள். கேட்டதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
Yeah, service.